நமது பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் சித்தர்களும் ஞானிகளும் வாழ்ந்த பூமி இது. ஏற்கனவே வந்து நம்ம வந்து ஒரு பதிவில் வந்து சொல்லியிருப்போம், பாண்டிச்சேரி வந்து சித்தர்கள் வாழும் பூமின்னுட்டு. இப்போ வந்து சித்தர்கள் பல சித்தர் சித்தர்கள் வந்து இங்கே வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்பேற்பட்ட சித்தர்களில் ஞானிகளில் ஒருத்தவர் தான் வந்து தொல்லைக்காது சித்தர்னு ஒருத்தர். அவர் கோரிமேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துல வந்து அம்மனை வழிபடுவார் காலையில். கா அப்புறம் வந்து கால்நடக்கா வந்து சாயந்தரம் ஆனாக்கா இது வந்து கடற்கரை உள்ள ஒரு பகுதின்னு வச்சுங்களேன். இந்த கடற்கரை உள்ள பகுதியில் இப்போ நம்ம இருக்கிற இந்த பகுதியில் வந்து அந்த கடற்கரையோட மணல் வந்து இது வரைக்கும் ப ப பரவி இருக்கும். அப்போ வந்து அந்த மணற்பரப்பில் வந்து ஒரு விநாயகர் சிலையை வந்து பிடிச்சி வச்சு இங்கே வந்து வழிபட்டுக்கிட்டு இருந்தார். காலையில் வந்து அங்கே அம்மனை வழிபடுற அந்த தொல்லைக்காது சித்தர் வந்து மாலையில் வந்து இங்கே வந்து விநாயகர் சிலையை வந்து வழிபட ஆரம்பித்தார். அவர் வந்து காலையில் வந்து இருந்த பகுதியில் அவர் பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் முரட்டுத்தனமாக ஆண்டியாக இருப்பார்னு வச்சுங்களேன். அதனால் அந்த பகுதியில் வந்து முரட்டாண்டி முரட்டாண்டின்ட்டு வந்து இப்போவும் அந்த பேர் வந்து கோரிமேட்டு பக்கத்தில் வந்து முரட்டாண்டின்ற ஊர் வந்து இருக்குது, அவர் வாழ்ந்த பகுதி. அப்புறம் வந்து அவர் வந்து நம்ம காலப்போக்கில் நம்ம பாண்டிச்சேரி பாலாஜி தேட்டர் பக்கத்தில் வந்து அவர் நிரந்தரமாக தங்க வேண்டிய இருந்தது. தங்க தங்கி அவர் பலருக்கு வந்து ஆசி வழங்கினார். அப்போ வந்து சித்தர் வந்து ஆசி வழங்குறாரு. ஒரு குடிசை போட்டு இருந்ததுனால சித்தர் குடிசை, சித்தன் குடிசை அப்படின்னு வந்து மாறிச்சு. இப்போ வந்து அந்த ஏரியா வந்து சித்தன்குடி அப்படின்ட்டு வந்து இருக்குது. அந்த தொல்லைக்காது சித்தர் வந்து வாழ்ந்த அந்த முரட்டாண்டி சித்தன்குடி அது தவிர்த்து இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து ரொம்ப முக்கியமானது. பாண்டிச்சேரியில் ம ரொம்ப முக்கியமான ஒயிட் டவுன் சொல்கிற இடத்துல இருக்கிறோம். இங்கே இருக்கிற ஒரு இந்து கோயில் தான் வந்து முக்கியமான கோயில். ஒயிட் டவுனில் இருக்கிற ஒரே இந்து கோயில் இதுதான். இதுதான் வந்து புகழ்பெற்ற மணக்குள விநாயகர் கோயில். இந்த மணக்குள விநாயகர் கோயில் உருவாக்குனது தொல்லைக்காது சித்தர். அந்த வரலாறு தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா. நமது தமிழ்குயில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்போ தான் நான் போடுற காணொலி உங்களை வந்து சேரும். வாங்க இந்த மணக்குள விநாயகர் கோயிலுடைய வரலாறை இப்போ பார்க்கலாம். இப்போ தெரிகிற இந்த பகுதி தான் புதுவை பாலாஜி திரையரங்கம். இதுதான் வந்து சித்தன் குடிசைன்னு வச்சுங்களேன். தொல்லைக்காது சித்தர் வந்து முரட்டாண்டியிலேருந்து வந்து இங்கே தான் வந்து குடிபெயர்ந்தார். சின்ன குடில் போட்டு சித்தர் இது பண்ணியதுனால சித்தர் குடிசை சித்தர் குடிசைன்ட்டு வந்து காலப்போக்கில் சித்தன் குடியாக மாறிச்சுன்னு வச்சுங்களேன். அங்கேருந்து வந்து இங்கே வந்து நடந்து வருவார். இது வந்து அந்த காலத்தில் ஃபுல்லாக வந்து மணல் பரப்பாக இருந்ததுனால இங்கே வந்து ஒரு விநாயகர் சிலையை வந்து அவர் வந்து வழிபட்டு வ மணல்லையே வந்து செய்து வழிபட ஆரம்பித்தாப்புல. இந்த இடத்துல வந்து ஒரு குள குளமும் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ விநாயகருடைய சிலை இருக்கிற இடம் வந்து குளம் இருக்கிற பகுதியில் தான் இப்போ இருக்குது. விநாயகர் சிலைக்கு கீழே வந்து ஒரு குளம் இருக்குது இப்போவும். அந்த குளக்கரையில் வந்து சித்தர் வந்து விநாயகர் சிலையை பிடிச்சி வச்சு வழிபட தொடங்கினாருன்னு வச்சுங்களேன். அதாவது மணலில் செய்தனால மணற் குல் மணற்குல விநாயகர்னு இருந்தது. இப்போ வந்து அது வந்து காலப்போக்கில் வந்து மணக்குள விநாயகராக மாறிடுச்சு. மணற்குல விநாயகர், மணக்குள விநாயகர். இந்த கோவில் பாண்டிச்சேரியில் வந்து பிரெஞ்சுக்காரவங்க வர்றதுக்கு முன்னாடி இருந்தே இருந்துச்சு. அதாவது ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஆறுலேருந்தே வந்து இந்த கோயில் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து மணற்பரப்பாக இருந்ததுனால மணற்குல விநாயகர், மணற்குளம் விநாயகர், மணற்குளம் விநாயகர்னு வந்து அப்போ சொல்ல ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து பிரெஞ்சுக்காரவங்க வந்து இங்கே வந்து இருந்தாங்க. அப்போ என்னென்னா பிரெஞ்சுக்காரவங்களே வந்து இந்த விநாயகர் சி உள்ளே இருக்கிற மூலவரில் இருக்கிற அந்த விநாயகர் சிலையை எடுத்து ஒரு மூணு தடவை வந்து அப்பப்போ வந்து கடலில் தூக்கி எறிஞ்சிருவாங்க. ஏன்னா அது ஒயிட் சிட்டியில் இருக்கிற ஒரே இந்து கோயில் இதுன்றதுனால வந்து மீதி எல்லா பக்கமும் வந்து கிறிஸ்தவ கோயிலாக தான் இருந்துச்சு. பிரெஞ்சுக்காரங்க வந்து அவங்க மூலியமாக வந்து செய்த அந்த கிறிஸ்தவ கோயில் இருந்ததுனால வந்து இந்து கோயில் இது ஒன்றுன்றதுனால வந்து அடிக்கடி தூக்கி வந்து கடலில் போட்டுருவாங்க. ஆனால் வந்து மறுநாள் பார்த்தாக்கா அந்த விநாயகர் சிலை வந்து இங்கேயே வந்து மறுபடியும் வந்து அமர்ந்துடும். அதனாலே வந்து அவங்களுக்கே ஒரு எரிச்சலாகி சரி இருந்துட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து காலப்போக்கில் வந்து அவங்களும் விட்டு அவங்களும் வந்து வழிபடவும் ஆரம்பித்தாங்க இந்த கோவிலில் இருக்கிற சிலையை. இந்த கோவிலுக்கு வந்து பல பெருமைகள் வந்து இப்போ இருக்குதுன்னு வச்சுங்களேன். உதாரணத்துக்கு சொல்லணும்னா பாரதியார் வந்து இந்த கோவிலை பற்றி பாடல்கள்லாம் கூட வந்து எழுதியிருக்கிறாரு. அதுபோல் வந்து விநாயகர் வந்து இந்தியாவிலே வந்து இந்த கோவிலில் தான் வந்து திருக்கல்யாணமெல்லாம் வந்து பண்ணுவாங்கன்னு வச்சுங்களேன். அப்புறம் விநாய விநாயகர்னால் பிரம்மச்சாரியாக தான் வந்து எல்லா ஊர்லேயும் வந்து இருப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் மட்டும் விநாயகருக்கு வந்து திருக்கல்யாணம் பண்ணி அழகு பார்ப்பாங்க. அப்படி ஒரு கோயில். இந்த கோயில் எட்டாயிரம் சதுரடி அளவில் வந்து இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த மாதிரியான இதில் எல்லாமே வந்து ஒரு ஒரு விநாயகர் சிலை, அது மாதிரி விநாயகருங்களுடைய ஓவியங்கள்லாம் மேலே செவுத்துலலாம் இருக்குன்னு வச்சுங்களேன். அதாவது விநாயகர் வந்து எந்தெந்த காட்சியில் வந்து நமக்கு காட்சி கொடுத்துருக்குறாரு, அவருடைய இதெல்லாம் எப்படி எப்படி இருக்குன்றது எல்லாமே வந்து முழுவதும் வந்து ஓவியங்களாகவே இருக்கும், சிலையாகவும் இருக்கும். அடுத்தது வந்து இந்த கோவிலில் வந்து ஒரு தங்க தேர் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த தங்கத்தேருடைய அளவு, தங்கத்தோடைய அளவு வந்து ஏழரை கிலோ. கீழே அடியில் சக்கரை வந்து தேக்கு மரத்தால் ஆனதுன்னு வச்சுங்களேன். இப்போ யாராவது வந்து ஏதாவது பிறந்த நாளோ ஏதாவது ஒரு விசேஷம்னாக்கா இங்கே வந்து தங்கத்தேர் இழுக்கிறத வந்து வழக்கமாகவே வச்சுருக்கிறாங்க. கோவில் உள்ளே தான் தொல்லைக்காது சித்தருடைய சமாதியும் இருக்குது. அது மாதிரி மூலவருடைய சிலைக்கு கீழே வந்து அந்த நல்ல தண்ணி உள்ளே வந்து சுரக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ இதெல்லாமே கடல் நீர் சூழ்ந்த பகுதியாக இருந்தாலும் அந்த தண்ணி வந்து நல்லா சுவையாகவும் இருக்குன்னு வச்சுங்களேன். அதுபோல் வந்து பாரதியாருக்கு வந்து இங்கே வந்து அடிக்கடி வருவார். அதனால தான் வந்து விநாயகர் நான்மணி மாலை வந்து பாடல் வந்து எழுதியிருக்கிறார் பாரதியார். பாரதியாருடைய ஃபேவரட் இடம்னு கூட வந்து இந்த இடத்த சொல்லலாம். அதுபோல் இந்தியாவிலே வந்து தங்க முலாம் பூசப்பட்ட கோபுரம் இருக்கிற கோவிலும் வந்து இதுதான் வச்சுங்களேன். அது மாதிரி வந்து வெளிநாட்டிலேருந்து அதிக பேர் வந்து இங்கே வந்து பார்வையாளராக தினம் தினம் வந்துட்டு போகிறாங்க. வெளி நாடு, வெளி ஊர், அது மாதிரியான இடத்தெல்லாம் வந்து இங்கே வந்து ரெகுலராக வந்துட்டு போகிறாங்கன்னு வச்சுங்களேன். இந்தியா தாண்டி எல்லா நாட்டுங்களுக்கும் வந்து பாண்டிச்சேரினா மணக்குள விநாயகர் கோவில் அப்படின்னாவே வந்து ஒரு ஃபேமஸான கோவில்னு வச்சுங்களேன். எந்த நேரமும் வந்து கூட்டம் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த தங்கத்தேர் சொன்னேன்ல, அந்த தங்கத்தேர் விஜயதசமணி விஜயதசமி அன்னைக்கு வந்து இந்த கோவிலை வந்து சுற்றி அந்த தங்கத்தேர் வெளியில் வரும். இப்போ இவ்வளோ நாளும் தங்கத்தேர் உள்ளே இருக்கும். ஆனால் விஜயதசமி அன்னைக்கு வந்து கோவிலை சுற்றீர அப்படியே வெ வெளியில் வந்துட்டு போகும்னு வச்சுங்களேன். அதுபோல் இந்த கோவிலுக்கு வந்து ஒரு செல்ல பிள்ளை மாதிரி வந்து ஒரு யானை இருந்துச்சு. லக்ஷ்மி யானைன்னுட்டு பேர் வச்சு இங்கே இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். அந்த யானை ரொம்பவும் வரவங்கக்கிட்டலாம் ரொம்ப தன்மையாக நடந்துக்கும். நிறைய பேர் வந்து செல்ஃபிலாம் கூட எடுத்துப்பாங்கன்னு வச்சுங்களேன். ரீசெண்டாக இப்போ தான் வந்து சில காலங்களுக்கு முன்னாடி இறந்துச்சு. இந்த கோவில் வந்து காந்தி வீதியில் இருக்க வேதபுரீஸ்வரர் கோவில். இந்த கோவிலுடைய இடத்துல தான் வந்து லக்ஷ்மி யானை, மணக்குள விநாயகர் சொந்தமான கோயிலுக்கு வந்து சொந்தமான லக்ஷ்மி யானை இரவில் இங்கே தான் தங்கும். தங்கிட்டு காலையில் குளிக்கிறது கொள்வது எல்லாமே வந்து இந்த கோயிலுக்கு சொந்தமான இந்த இடத்துல தான் வந்து குளிச்சுட்டு கிளம்புன்னு வச்சுங்களேன். அப்படி தான் ஒரு தடவை வந்து நடைப்பயிற்சி போகும்போது வந்து யானை வந்து மயக்கம் வந்து ஹார்ட் அட்டாக்கில் இறந்துச்சுன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்களேன். அந்த யானையை தான் வந்து நெல்லித்தோப்பில் இந்த இடத்துல தான், அது அது இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல தான் வந்து புதைச்சிருக்காங்க. இந்த இடம் வந்து நெல்லித்தோப்பு ராமானுஜ செட்டியார் அவருக்கு வந்து சொந்தமான இடம்னு வச்சுங்களேன். அவர் வந்து ஸ்ரீ மணக்குள விநாயகர் பதிகம் எழுதி வெளியிட்டவர்னு வச்சுங்களேன். அவருடைய இடத்துல வந்து புதைச்சி இது பண்ணாங்க. பாண்டிச்சேரி மக்கள் எல்லாருமே வந்து இங்கே வந்து வணங்கி லக்ஷ்மி யானையை வந்து கற்பூரம்லாம் காட்டி கொளுத்திட்டுலாம் போனாங்கன்னு வச்சுங்களேன். அப்படி ஒரு இது. ஏன்னா பாண்டிச்சேரி மக்களோட மக்களாக வந்து லக்ஷ்மி யானை வந்து கலந்ததுனால வந்து இங்கே வந்து அதை வணங்கிட்டு போனாங்க. இப்போ தான் இந்த புதுசாக இந்த கேட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் நீங்கள் பாண்டிச்சேரிக்குன்னு அவசியமாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மணக்குள விநாயகர் கோவில் இதெல்லாம் பக்கத்தில் தான் இருக்குது. இதையும் வந்து பார்த்துட்டு போங்க. நன்றி, வணக்கம்.